பதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்தார். நம்ம குமார் பார்த்தீங்கன்னா இந்த கட்டையை சரி பண்ண வந்தார். பாருங்க எப்படி ஆயிடுச்சு பாருங்க, நீட்டாக ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து இதை பற்றி சொல்ல தம்பி எப்படி பாரு கட்டை சரி பண்ணுது?
கட்டை நல்லா வாவாட்டெலாம் நல்லா சுத்தமாக செஞ்சு நல்லா பிரமாதமாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ம் ம், குமார்கிட்ட சொல்லுங்கள்.
பண்ருட்டி
லோகநாதன் ஆச்சாரி.
லோகநாதன் ஐயா அவர்கள் இந்த கட்டை எடுத்துன்னு வந்து பிரமாதமாக நல்லா வேலை சுத்தமாக நல்லா பிரமாதமாக செஞ்சு கொடுத்துருக்கார். அடுத்து நான் உளுந்தூர்பேட்டையிலேருந்து குமார் வந்திருக்கேன். அடுத்து வேறு யார் யார் இருந்தாலும் நம்ம சைடுலேருந்து யார் இருந்தாலும் வந்து கட்டையை எடுத்துகிட்டு வந்து பண்ருட்டி லோகநாத ஐயாவுக்கு வந்து சுத்தம் செய்து கொடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
பாருங்கள், இது வந்து கட்டை வந்து நல்லா நீட்டாக பண்ணியாச்சு. உங்களுக்கு புது கட்டை வேணாலும் வாங்க, பழைய கட்டை வந்து சரி பண்ணாலும் வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. அப்புறம் இந்த கட்டையெல்லாம் சரி பண்ணியாச்சு. இப்போ இதை எடுத்துகிட்டு கிளம்பு.